அன்னைக்கு பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, அது ஒரு கலந்தாய்வு கூட்டம், பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம். அந்த கலந்தாய்வுங்கிறது நாங்க அண்ணன்ட்ட சில விஷயங்களை, சீமான்ட்ட இங்க உள்ள விஷயங்களை பத்தி பேசணும். இந்த தேர்தல்ல ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல எடுத்திருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எங்கிட்ட ஒரு லட்சம் ஓட்டு இருந்தது.
ஒன்றரை லட்சம் ஓட்டு.
ஆமா, அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டா வரும்னு நினைச்சோம். ஆனா ஒன்றரை லட்சம் ஓட்டு வரல, எண்பத்தி நாலாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டு தான் வந்தது. அது ஆலங்குளம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டை கழிச்சாச்சுன்னா வெறும் அறுபத்தாறாயிரம் ஓட்டு தான். குமுதம்ல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புல பத்தொன்பது விழுக்காடு திருநெல்வேலியில கிடைக்கும் நாங்க. ஆனா நம்ம கிடைச்சது எட்டு புள்ளி ரெண்டு தான் கிடைச்சது. மீதி பதினோரு சதவீதம் எங்க போச்சு? அப்ப இப்படி எல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கு. ஏன் வாக்கு குறைஞ்சதுன்னு அவர் கேட்பாரு, அதுக்கு நம்ம சில கருத்துக்களை சொல்லுவோம். இங்க வந்து அண்ணன் அவர் வந்து சீமான் வந்து புரட்சி பேசுவாப்புல, அதாவது ஜெயிச்சவே கூடாதுங்கிற அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதிகாரத்துக்கு நம்ம வந்துடவே கூடாது, நமக்கு முன்னால எவனும் எம்எல்ஏ ஆயிடக்கூடாதுங்கிற அவர் தெளிவா இருக்காரு. அவருக்கு வந்து அந்த ஒரு பயம் இருக்கு, நம்மளை தாண்டி எவனா ஒருத்தன் இங்க நமக்கு முன்னால எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா கட்சி அவங்க கைப்பற்றிடுவானோ அப்படிங்கிற எண்ணம் அண்ணன்ட்ட இருக்கு அவர்கிட்ட. அதனாலேயே சரியான ஆட்களை நிறுத்துறதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இப்ப திருநெல்வேலி சட்டமன்ற திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இங்க வந்து இதை முழுக்க நம்ம வந்து பொதுவா பொதுவான வாக்காளர்கள் இருக்காங்களா, நாம் தமிழர் வாக்காளரா மாத்தணும்னா இங்க பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஆட்களை பொறுப்பாளர்களா போடுங்க. திருநெல்வேலி சிட்டிக்குள்ள தேவேந்திர சமுதாயத்தை புறக்கணிச்சுட்டு நம்ம அரசியல் பண்ண முடியாது. அதே மாதிரி புறநகர்ல நாடாருங்கிற சமுதாயத்தை புறக்கணிச்சுட்டு அரசியல் பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கொடுங்க. சிட்டிக்குள்ள ஒரு தேவேந்திரர்ல இருந்து ஒருத்தரை எடுத்து அவங்களுக்கு ஒரு மாநில பொறுப்பை கொடுங்க. புறநகர்ல நாடார்ல இருந்து ஒருத்தரை எடுத்து மாநில பொறுப்பு கொடுங்க. அப்ப இங்க இன்னும் ஆக்டிவா வேலை பார்க்கலாம். ஒரே குடும்பத்துல அஞ்சு பொறுப்பு இருக்கு. அது அஞ்சு குடும்பத்துக்கு போட்டோம்னா அஞ்சு குடும்பம் வரும்ல இன்னும் எக்ஸ்ட்ரா. அப்ப அவங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பொறுப்பு? இங்க ஒன்பது வருஷம் பத்து வருஷமா கட்சியில இருக்கவனுக்கு உயர்மட்ட குழுங்கிற ஒரு அந்தஸ்து இல்ல. அப்ப இப்படி எல்லாம் நிறைய சிக்கல் இருக்கு. அதிகாரத்தை பரவலாக்குங்க. இந்த சாதின்னு வந்த பிரச்சனை இதுதான். சிட்டிக்குள்ள தேவேந்திரருக்கு ஒரு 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 பொறுப்பை கொடுங்க, அவுட்டர்ல நாடாருக்கு ஒரு பொறுப்பை கொடுங்க. அப்படின்னாதான் பொதுமக்களா நார்மல் பொது ஜெனரல் ஓட்டர்ஸை வந்து நாம் தமிழர் ஓட்டர்ஸா மாத்த முடியும். அதுதானே வெற்றிக்கு போவோம். சும்மா நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருந்து கத்திக்கிட்டே இருந்தோம் யார் வர போறா? நான் எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்னு பொதுமக்கள் கேட்பாங்களா? யாரையும் மரியாதையா மேடையில பேசுறது இல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது இல்ல, அது கொடுக்க கூடாது. அப்ப பொதுமக்கள் தானே பாப்பாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, எவரையும் யாரையும் மரியாதையா பேசுறது இல்ல, ஒரு கொள்கையில பிடி பிடித்தமா நிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பாருங்க, தமிழ் தேசியம் தலைவர் பிரபாகரன் பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு எங்க வந்து நிக்குன்னா, ரஜினியும் நானும் நண்பன், நண்பன்கிறதுக்கு ஒரு புது கதை கொண்டு வந்தாரு சங்கின்னு. அப்ப அவர் சங்கின்னா எங்களையும் சங்கின்னு சொல்ல வைப்பாரு கொஞ்ச நாள் கழிச்சு. அப்ப சங்கிங்கிறது சங்கின்னு சொன்னதுக்கு கருப்பு செருப்பு செருப்பு தூக்கி காட்டினார், பாத்தியா எப்படி இருக்கு பாரு செருப்புன்ட்டு. இப்ப நாங்க போற செருப்பு எடுத்து நாங்க எங்களையும் அடிச்சுக்கிடவா? அந்த லெவலுக்கு வந்துட்டு. அப்ப கொள்கையிலையும் பிடித்தம் இல்ல. டெல்லி கணேசுக்கு வீர வணக்கம் செலுத்தாரு தூத்துக்குடியில வச்சு. டெல்லி கணேசுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வீர வணக்கங்கிறது என்ன? அவர் மாமனார் காளிமுத்துக்கு செலுத்தினாரு, செலுத்திட்டு போட்டும் சரி ரைட்டு, அவருக்கு ஏதாவது அதுல பிரதிபலன் கிடைக்கலாம்.
டெல்லி கணேசனுக்கு செலுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? முதல்ல இப்படிதான் பிரபா நம்ம அவர் யாரு பெரியாரா வந்து மேடையில மேடையில ஒரு பக்கம் பிரபாகரன் ஒரு பக்கம் பெரியாரா வச்சிருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பெரியார் வந்து ஏதோ இன துரோகின்னு பேசினாரு, நாங்க அதுக்கும் முட்டு கொடுத்தோம். திமுக காரங்களை பூரா இவங்க வந்து கடும் முட்டு கொடுக்குற ஆள்கள், ஊபிஸ் முட்டா ஊபிஸ்ம்பாங்க. இங்க இருந்து அதை விட அடிமைகளா இருக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் எட்டு வருஷமா வந்து பொசுங்கியாச்சு. கடைசி மூணு வருஷம் முயற்சி பண்ணோம் பேசுறதுக்கு, அது வரைக்கும் பேசுவாரு. கடைசி மூணு வருஷமா பேசுறது இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ரொம்ப மாற்றம் அண்ணன்ட்ட, சீமானன்ட்ட.
நீங்க வந்து காஸ்ட் பார்த்து உறுப்பினர்ல போட சொல்றீங்க. அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் நீங்க பேசுறதுக்கும் கொள்கை முரண் முரண்.
யா காஸ்ட் பார்த்து எங்க போட்டோம்? சரி, இப்போ ஒருத்தர் தேவேந்திர சமுதாயத்துல பிறந்துட்டாருங்கிறதுக்காண்டியே அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்க மாட்டீங்களா? அது அது சாதி பத்துல. சரி, இன்னைக்கு சீமான் வந்து இங்க ஒரு வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நீங்க சொல்ற நாடாருக்கு போட சொல்றீங்க, உள்ள
ஒரு நிமிஷம் நான் நாடார போட சொல்லுனாங்க வரேன்.
இல்ல இல்ல அதாவது
இல்ல வரேன்.
அப்படிதானே சொல்றீங்க.
எதுக்கு அப்படின்னா எங்க என் கட்சிக்காரன் பூரா ஓட்டு
பார்த்து போடக்கூடாதுங்கிறதே கட்சியோட கொள்கை கூடாது.
அவரே எப்படி போடக்கூடாது? அப்போ அவர் போடக்கூடாதா? இப்ப நான் இருக்கேன், இவர் இருக்காரு, இவருக்கு வந்து ஒரு நிமிஷம், இவருக்கு வந்து ஒரு பொறுப்பாளரா இவர் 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 போடணுங்க. இவர் போட்டாச்சுன்னா அந்த ஊர்ல இருக்க ஆயிரம் பேர் இவர் பின்னால வந்துருவான். அன்னைக்கு நீ கேன்வாஸ் பண்ணலாம், இங்க வந்து யாருனாலும் வேட்பாளரா விடுவோம்பா, சரியா? அப்ப நம்ம ஓட்டு போடணும் சாதிப்பா கூட இவர் சொல்லலாம். அப்ப அவங்களை உள்ள இழுத்து கொண்டு வரணும்ல, கொண்டு வரதுக்கு யார் கொண்டு வர முடியும்?
நீங்க சொல்றது வந்து ஜாதியை பார்த்து இழுத்து கொண்டதும் அப்படிங்கிற சொல்றாரு.
சாதியை பார்த்து இல்லைங்க, கட்டமைப்பு அதுதானே.
நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க பேசுறது
சரி இரு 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
இந்த அதாவது சரி, இப்போ ஒரு வேட்பாளர் கொடுத்திருக்காரு, கேளுங்க தலைவரா, சொல்லுங்க கேளுங்க தலைவரா, புரிஞ்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சுட்டு.
இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாதியை பார்த்து எனக்கு ஓட்டு போட்டா அந்த ஓட்டு தீர்வுன்னு சொல்றாரு.
சரி,
அப்படிங்கும்போது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்கா ஜாதியை பார்த்து ஓட்டு போடுங்க, அடுத்து கேன்வாஸ் பண்ணிக்கலாம் சொல்றது.
வேட்பாளரே அப்படிதான் நிப்பாட்டுவாங்க.
வேட்பாளர் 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 என்ன கேட்டகரியில் நிப்பாட்டுதார்? வேட்பாளரை என்ன கேட்டகரியில் நிப்பாட்டுதார்? எப்படி சூஸ் பண்ணுதார்? எப்படி சூஸ் பண்ணுதாரு?
ஒரு ஜாதி பார்த்து ஓட்டு வேட்பாளரே ஜாதி
கோட்டாதான். அதுதானே, அதுதான் இருங்க இருங்க, அதுதான் அததான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஜாதி கோட்டா தாங்க.
ஜாதி பார்த்து போடாதீங்க, ஜாதி பார்த்து போடாதீங்க.
அதாவது பிரிச்சுருவாங்க.
நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
திருநெல்வேலியில இந்த கம்யூனிட்டி, தூத்துக்குடியில இந்த கம்யூனிட்டி, கன்னியாகுமரி இந்த கம்யூனிட்டின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
இப்ப நாங்க இப்ப அவர் சொல்ல வரதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
எல்லா ஜாதியினருக்கும் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, எல்லா ஜாதியினருக்கும் வேட்பாளரை பிரதிநிதித்துவம் கொடுத்து போடணும்னு
ஆனா ஒரு இல்ல அவர் சொல்ல வர்றத அதே
ம்
சொல்றாங்க.
பிரதிநிதித்துவம் தான் பொறுப்பாளர்கிட்ட கொடுங்க.
ஆஹ் பொறுப்பாளருக்கு.
பொறுப்பாளர் நான் இப்ப என்ன சொல்றேன்னா, சார் நீங்க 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 தப்பா புரிஞ்சுக்கணும்.
ஆ
நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்ல
அப்பா பதிவு பண்ணல, நாம்
ம்
ஏதாவது
தமிழர் கட்சியில சொல்றத உங்கள்கிட்ட நான்
ம்
இல்ல இல்ல அதான் அதான் நம்ம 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 இல்ல
கேள்வியே கேட்கிறேன்.
கேளு கேளு கேளு.
இப்ப என்னன்னா, இப்ப நாங்குநேரி பகுதின்னு இருக்கீங்களே, இப்ப நாங்குநேரியில வந்து நீங்க வந்து இந்த இந்த மாதிரி கொடுங்க, ஏழு எட்டு பொறுப்பாளர் இந்த கம்யூனிட்டியில கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் என்ன கேக்குறேன்னா, அங்க இல்லாத ஒரு கம்யூனிட்டிக்கு எப்படி நம்ம பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியும்?
ம்
அதுதான் அதுதான் சிக்கல்.
அதுதான் அது அதுவே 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 அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அதை ஒரே சிக்கல். நான் சொல்றேன்னா,
ஏ ஒரு நிமிஷம்.
கொள்கைக்கு முரண்தாங்க.
இல்ல இல்ல தலைவரா, இல்ல இல்ல இங்க பாருங்க.
நீங்க சொல்றீங்க இல்லாத கம்யூனிட்டிக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க சொல்றீங்களே, ஒரு இடத்துல ஒரு கம்யூனிட்டியே இல்லைன்னா பரவாயில்ல, யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி கொள்கை.
ம் அது நாம் தமிழர்காரன் ஓட்டு போடுவான், நீங்க எப்படி ஓட்டு போடுவீங்க? உங்களை ஓட்டு போட வைக்கணுங்களா? சரி, இப்போ அங்க பாருங்க, அதாவது இது டிபேட், அதாவது பிரஸ் மீட் வந்து சாதி ரீதியா போயிடும், அது தேவையில்ல.
அதுதானே கொள்கை.
இல்ல, அதுல அவர் சொன்ன கொள்கைக்கு நான் வரேன்.
பிரஸ் மீட்ட
இல்லங்க.
அஞ்சு பேர் சாப்பாடு ஐம்பது பேருக்கு கொடுக்க முடியாது. அவர் சலுகை விஷயத்துல பேசுறாரு. அஞ்சு பேர் சாப்பாடு ஐம்பது பேர் கொடுக்க முடியாது.
ம்.
ஐம்பது பேர் சாப்பாடு அஞ்சு பேர் கொடுக்க முடியாது. எந்த இடத்துல எந்த மண்ணுல எது விளையுமோ அந்த பயிர் தான் போடணும்.
ஏங்க இதுல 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 இருக்க இதுல இருக்க எல்லாருமே ஒரே சமுதாயம் கிடையாது, எல்லாரும் வேற வேற சமுதாயம்.
எல்லா
புரியுதா உங்களுக்கு?
இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா வெற்றி பெறணும் இல்ல
நாங்க எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுங்க.
பொறுப்பு இல்லைங்க, எல்லா சமுதாயத்திலையும் பொறுப்புல இருக்கலாம்.
இல்ல அதான் சொல்றா, எல்லா பகுதியில இருந்து இருக்கும். இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா திருநெல்வேலியில திருநெல்வேலி மண்டலத்துல வெற்றி பெறணுமா பெறக்கூடாதா? நாம் தமிழர்
பரவாயில்ல,
ம்.
அதுக்கான அதுக்கான நிர்வாக கட்டமைப்போ இல்ல நீங்க அடிப்படை
நிர்வாகிகளை சந்திச்சு அவர் பேசுறதே இல்லைங்கிறதான் பிரச்சனை.
ம்.
அடிப்படை ஸ்ட்ரக்சரோ இல்லாம சார் ஒரு நிமிஷம் இருங்க.
நான் ஒரு மாவ நான் ஒரு
அடிப்படை ஸ்ட்ரக்சரோ இல்லாம இப்ப நாங்க இதுக்கு தயாரா இருக்கோம்.
ம்.
எட்டு வருஷம் ஓடிட்டு இருக்குன்னா நாங்க அடிப்படை ஸ்ட்ரக்சர் உருவாக்கி கிளை வரை கட்டமைச்சிருக்கோம். இப்ப நாங்குநேரி தொகுதியில வெறும் நூத்தி பத்து உறுப்பினர்ல இருந்து நான் அட்மினா இருக்கேன்.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும். நாங்குநேரி தொகுதியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருக்கு. இன்னைக்கு ஐயாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு உறுப்பினர் இருக்காங்க. ரெக்கார்டு என்ற இருக்கு காட்ட முடியும் சரிங்களா? அப்ப இதெல்லாம் வளர்க்காமலாம் இல்ல, எல்லா சமுதாயம் சேர்ந்து வராமலாம் இல்ல. நான் என்ன செய்யறேன்னா இந்த ஐயாயிரத்தி நானூத்தி சில்லற உறுப்பினர்களை நீ எப்படி வாக்கா மாத்தி நீ அடுத்த அரசியல் செய்ய போறீங்க, எப்படி வெற்றி பெற போறீங்க? இப்ப இங்க ஆல்ரெடி காங்கிரஸ் வின் பண்ணிட்டு இருக்காங்க, ஏடிஎம்கே அதிகமா வின் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான டிஎம்கே இருக்காங்க. இந்த ஸ்ட்ரக்சரை உடச்சிட்டு நீங்க எப்படி உள்ள வருவீங்க? அப்ப அதுக்கு சில அரசியல் விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணும். நீ சும்மா மேடையில போயிட்டு ஏதாவது ஒரு வழக்கம் போல பேசுற மாதிரி வழக்கம் போல பேசுற மாதிரியே பேசிட்டு இருந்தோம்னா அரசியல் செய்ய முடியாது.
நம்மகிட்ட வந்து ஒரு அஜெண்டா இருக்கு, ம்.
இப்ப இந்த மாதிரி
செய்ய முடியாது. ஆ?
நிர்வாகிகள் தொண்டர்கள் எவ்வளவு விலகி இருக்கீங்க? அடுத்த கட்ட பயணம் என்ன?
அதான நிர்வாகி நிர்வாகிகள் வந்து ஐம்பது பேர் வளர்கிறோம் ஒட்டுமொத்தமா திருநெல்வேலி மாவட்டத்துல.
ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இருப்பாங்க.
ஆமா,
அதாவது இப்ப நிறைய பேர் மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க.
தொண்டர்கள்
நான் பேசுறேன். நிறைய பேர் மாற்றுக் கட்சிக்கு போயாச்சு. ஒரு சிலர் என்னன்னா, இப்போ வந்து எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல் யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து வேலை பார்த்துட்டே தான் இருக்காங்க. வேலை பார்த்துட்டே அரசியல் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். அப்படி அவங்க பொருளாதாரத்தை நேரத்தை வீணாக்கி தான் இந்த கட்சியில வந்து உழைச்சோம். அதுக்கான அங்கீகாரம் இங்க கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்கள் வருத்தத்துல ரொம்ப மன உளைச்சல்ல சிலர் வீட்டுல இருக்காங்க. வேண்டாம்ப்பா, நமக்கு எந்த கட்சிக்கும் போக வேண்டாம், எந்த பொறுப்பு வேண்டாம்ப்பா, விட்டுட்டு தூர போயிருவோம்பா அப்படின்னு. ஒரு சிலர் என்னன்னா அங்கங்க வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு சனிக்கிழமை சம்பள நாள் பாதி பேருக்கு. சிலர் வாத்தியாரா இருக்காங்க, அவங்க எல்லாம் வர முடியாத சூழல். இல்லைன்னா இன்னைக்கு வந்து பொறுப்பாளர்களை குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் இங்க இருந்திருப்போம். ஆமா, ஒட்டுமொத்தமா திருநெல்வேலியில உழைச்சவங்க எட்டு வருஷமா உழைச்ச நிர்வாகிகள் யாருமே இப்ப கட்சியில கிடையாது. ஒரு சிலர் இருந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
பயணம் யார் கூட உங்க கூட?
இல்ல, அது இனிமேதான் இனிமேதான் பேசி முடிவு எடுக்கணும்.
அது இன்னும் இல்ல இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும்ண்ணே. இப்ப நாங்க வந்து எங்க நோக்கம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இத்தனை வருஷமா பயணிச்சு இப்ப எல்லாம் வெளியே போற எல்லாரும் சொல்லுவாங்க எங்களுக்கு பொருளாதாரம் போச்சு, வேலை போச்சு, நேரம் போச்சு. அது எல்லாம் விருப்பப்பட்டு நாங்க செஞ்சிருக்கோம். எதுவுமே விருப்பம் இல்லாம நாங்க செய்யல. இந்த கட்சியை வளர்த்து எடுக்கணும், தமிழ் தேசியம் வேணுங்கிறதெல்லாம் நாங்க என்ன செஞ்சோம். ஆனா இனி வர்ற இளைஞர்களுக்கு நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா, அதுக்கான ஸ்ட்ரக்சர் இங்க கிடையாது நாம் தமிழர். அதை வந்து சீமானோ என்ன செய்ய போறது இல்ல, அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறது இல்ல. இவங்களை மழுங்கடிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. நம்ம தோத்தாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நாங்க பேசுற எங்களை முட்டு கொடுப்போம். நான் பேட்டி கொடுத்துட்டோம் இல்லையா, நாளைக்கு எங்களே எடுத்து பேசுவோம். பாத்தீங்களா, இவங்க வந்து தீவிர வேற கட்சியில பணம் வாங்கிட்டு வராங்க, அது பேசுறாங்க, இதனால பேசுவோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இளைஞர்களை வந்து என்ன பண்றாங்க, ஒரு அரசியல்னா நீ வெற்றி பெற்று அதுல இருந்து நீ அதிகாரத்தை பிடிச்சுதான் நீ என்ன நினைச்சதை சாதிக்க முடியும். உன் கொள்கையை நீ என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். ஆனா அதே பண்றல இளைஞர்கள் மத்தியில நீ தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம தோத்தாலும் பரவாயில்ல போராடிட்டே இருப்போம், தோத்தாலும் பரவாயில்ல போராடிட்டே இருப்போம்னா இப்படிதான் வருஷத்துக்கு ஒரு பத்து பேர் வருவோம், பத்து பேர் வெளியே போவோம். இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படிதான், ஒரு பக்கம் கதவு திறந்து வச்சிருக்கு, ஒரு பக்கம் கதவு என்ன செஞ்சிருக்கு, வெளியே வெளிவாசல் திறந்து வச்சிருக்கு, உள்வாசல் திறந்து வச்சிருக்கு. இந்த பக்கம் பத்து பேர் போவோம், பத்து பேர் உள்ள வருவோம். இப்ப நாங்க என்ன பண்றோம், எட்டு வருஷம் வளைச்சிட்டு இதனால இதனால இந்த கட்சி அடுத்த கட்டத்தை நகராது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சனால எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் என்ன செய்யல, இதுல வீணடிக்க விரும்பல. நாங்க என்ன செய்யறோம், இதை விட்டு நாங்க வெளியே வரணும்னு பகிரங்கமா அறிவிக்கிறோம். இது
நூறு சதவீதம் கொள்கையில முரண்பாடு இருக்கு.
முரண்பாடு. ஏன்னா அன்னக்கே கொள்கை முறை சரியா இல்ல, அதான் உண்மை.
எப்படி?
அந்த அரசியல் கட்சி அவர் தோக்கணும்னு நினைக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படி எந்த தலைவர் நினைப்பாரு?
ஆமா,
ஏன் அப்படி நினைக்கிறாரு?
இல்ல ஏன் நினைக்கிறேன்னா கேளுங்க, அவருக்கு வந்து அவருக்கு வந்து உளவியல அவருக்கு ஒரு டார்ச்சர் ஆகி போச்சு இப்போ. சரியா? விஜய்
என்ன மாதிரியான டாக்டர்
என்ன மாதிரி டார்ச்சர்னா பதினஞ்சு வருஷம் கேளுங்க, பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு எட்டு சதவீதம் ஓட்டு எடுக்க, முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு எடுக்கணும்னா ஐநூறு வருஷம் ஆகுது அறுநூறு வருஷம் ஆகுதுன்னு தெரியாது. அப்ப நம்ம இதை தாண்டி போக முடியாது. ஒரு பத்து சதவீத வாக்காளர்கள் யாருக்கா ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு இப்ப வந்து யாருன்னா ஒரு நடிகர் வந்தாச்சு. ஒருவேளை இங்க இருக்க பூரா அங்க போயிட்டான், இல்ல நமக்கு ஓட்டு போடக்கூடிய மத்த மக்கள் அங்க ஓட்டு போட்டாங்க, தமிழ் தேசிய வாக்குகள் ஒரு மூணு சதவீதமும் நாலு சதவீதமும் இருக்கலாம். சரியா? இவங்க இப்போ இப்போ கீழே கமெண்ட்ல ஏசுவாங்க நிறைய பேர், நாங்க அறுபது சதவீதம் இருக்கோமா, பேசிட்டு போங்கப்பா, அது யதார்த்தம் கிடையாது. எட்டு சதவீதம் வாங்க பதினஞ்சு வருஷம் ஓடி இருக்கோம் நம்ம, அதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும். அப்போ அவரே அதை புரிஞ்சுட்டாரு. இப்ப ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா முக்கியமான நிர்வாகிகள் எத்தனை பேர் வெளியே போயிட்டு இருக்கான், ஒருத்தரை கூட கூப்பிட்டு பேசல. எல்லா கட்சிகளும் நாங்க யாரெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டு பேசணுமோ அவங்க கூட ஏ என்ன பிரச்சனைப்பா ஏன்பா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. சொந்த கட்சியில இருந்து இன்னைக்கு ஒருத்தர் கூட இன்னும் பேசல. ஏன் அவர் பேசினா கட்சிக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு மணி நேரம் பேசிருக்காரு என்கிட்ட ஒவ்வொருத்தர்ட்டையும் நேரடியா பேசினவர் அவரு. இன்னைக்கு பேசினா ஒரு அஞ்சு நிமிஷம் தம்பி எல்லாத்தையும் மறந்துட்டு வாங்கப்பா வேலை பார்க்கலாம்ப்பா என்னப்பா பிரச்சனை வாங்கன்னு சொல்லி கூப்பிட வேண்டியதானே. அவருக்கு வெளிலங்க நோக்கமே கிடையாதுங்க. அவருக்கு வெளிலங்க நோக்கம் இருந்தா நல்ல ஸ்ட்ராட்டஜி வகுப்பாரு.
அவரு உங்களுக்கு வந்து உங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, உங்களுக்கு எந்த கடிதமும் கிடையாது.
அவர் இனிமே என்ன நீக்கிறது?
நீங்க மட்டும் நீங்க மாட்டாரு, அவர் நீங்க மாட்டாரு. அதான் சொல்றேன்,
ஏங்க நீக்கிறதுக்கு நீக்கிறதுக்கு செயற்குழு பொதுக்குழு கூட்டுதில்ல, நாங்கெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி பொறுப்பாளர், எப்படி நீக்குவாரு? ஒரு விவரம் தெரியாத நீக்கிட்டு போலாம். நாங்க கேட்போம்ல அடுத்தல சட்ட ரீதியா போவோம்ல அது பிறகு, அதனால நீக்க மாட்டாங்க.
நாங்க கேஸ் போடுவோம்ல.
ரெண்டாவது ஏன் போட்டு நீக்கிக்கிட்டு இருக்கோம் அவங்களே போயிருவானு கூட அவர் நினைப்பாரு. அவர் அப்படி ஆளு அவரு. இப்ப காளியம்மக்காவெல்லாம் அப்படிதான் வச்சிருக்காரு. என்னைக்கு அவங்களா போட்டு நம்ம ஏன் நீக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு அவரு. அது மாதிரி அவங்களும் ஒரு நாள் முடிவு எடுப்பாங்க, எடுக்காங்களோ எடுக்கலையோ. நாங்க இனிமே தெளிவா இருக்கணும்னு நினைக்கும். எட்டு சதவீதம் வாக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு, அதை அப்படியே முப்பது சதவீதம் ஆக்கணும்னா எங்களுக்கு எல்லாம் வயசாகி போகும். அதனாலதான் இனிமேல் இது ஆகாது, இனிமே நம்ம இங்க இருந்து செயல்பட முடியாது. அவரையுமே கட்சி அவர் நடத்துறாரா வேற ஆள் நடத்துறாங்களான்னு தெரியல. அவர் ஒரு செய்வன பொம்மை மாதிரி காட்டி எல்லா இடத்துலயும் இந்த இருக்கு பொம்மை அந்த இருக்கு பொம்மை சூனிய பொம்மை மாதிரி காட்டி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
சூனிய பொம்மை, சூனிய பொம்மை
இன்னொன்னு, நாங்க நாம் தமிழர் கட்சியில இது முக்கியமான விஷயம் நிறைய பேர் இதை சொல்ல சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகுற எல்லாரையுமே இந்த நாம் தமிழர்ல விசில் அடிச்சா குஞ்சின்னு ஒண்ணு இருக்கு. நாங்கெல்லாம் விசிலே அடிச்சது இல்ல, விசிலே அடிக்கல. நாங்க வந்து தமிழ் தேசியம் தலைவர் பிரபாகரன் இதை தூக்கிட்டு வராருன்ட்டு இவர் பின்னால் நாங்க போனோம்.
கொள்கை கொள்கை ரீதியா தான்
அவர் அவர் நல்லா பேசுறாருன்னு விசில் அடிச்சு அக்கினி பரவசத்துக்குலாம் நாங்க போனே கிடையாது. அப்படி நிறைய இருக்கான். அவன் பூரா எழுதுவாங்க துரோகி, திமுக கைகூலி அப்படின்ட்டு. ஏன் அதிகாரத்தை கேட்கறதுக்கே திராவிட திராவிடம் தான் நமக்கு சொல்லித் தர வேண்டியிருக்கா? இப்ப தமிழ் தேசியம்
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க அவங்க அவங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கோம். எப்பா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. எட்டு சதவீதம் எட்டு சதவீதம் ஓட்டு எடுக்கிறதுக்கே பதினஞ்சு வருஷம் இருக்கு.
அவங்களுக்காக மீட்டிங்.
ஒவ்வொருத்தரும் மாசம் மாசம் வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து.
ஆமா ஆமா
ஆனா அவங்க தலைவர்கிட்ட கேட்டா எல்லாம் ஃப்ரீ பரிசு இருக்கு, நான் அந்த கட்சியில வந்து
இல்ல
அந்த கட்சியே சிரிப்பு சொல்லாம
அவங்களோட
கட்சி கட்சி கட்சியே கட்சியே ஸ்லீப்பிங் ஆயிட்டு கட்சியே ஸ்லீப்பிங் ஆயிட்டு.
யார் வர போறாங்க?
நானா நான் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இல்லையாங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா,
வரக்கூடிய தேர்தல்கள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல எப்படி நாங்க வேலை பார்க்க போறாங்கன்னு தெரியும் அவருக்கு. ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இல்லையாங்கிறது. ஏன்னா
இல்ல
யாரு
யாருக்கு வேலை பார்க்க? கண்டிப்பா நாம் தமிழருக்கு வேலை பார்க்க போறது இல்ல. நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்ல, அது ஒரு ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தானே முடிவு பண்ணணும்.
இல்ல சார், இப்ப நீங்க ஒரு அரசியல் கட்சி தான் பயணிச்சிட்டீங்க.
முடிவு எடுக்கல தானே.
ஆமா,
நாங்க கேட்கறது என்ன வந்தான்னா ஒரு அரசியல்
திமுக அதிமுக சேர போறான்னு கேட்கல.
அப்படிதான் பரவலா பேச்சு இருக்கு.
உழைப்புக்கு யார் அங்கீகாரம் உழைப்புக்கு யார் அங்கீகாரம் கொடுத்தாங்க?
இது எல்லாரும் கலந்து ஆலோசனை தான் முடிவு பண்ணணும்.
ஆமா, அதாவது அதாவது அதான் அதை சொல்ல வந்தேன்.
சரிங்களா? நீங்க அந்த மட்டும் இல்ல.
இவங்க என்னன்னு சொல்ல வராங்கன்னா, ஒண்ணு சீமானுக்கு நாம் தமிழருக்கு அடிமையாயிரு, அப்படி இல்லைன்னா வெளியில போய் வீட்டுல முடங்கி கிடாது. அப்படி இருக்க போறது கிடையாது. நம்ம நாங்க எங்களை வந்து முதல்ல நாங்க தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கோம், ஊருக்கு பிறந்திருக்கோம், ஊருக்காக ஒரு நல்லது செய்யணும்னு பிறந்திருக்கோம் நாங்க. புரியுதா? அப்போ நம்ம அந்த நல்லது செய்யணும் அப்படின்னா வீட்டுல முடங்கி கிடந்தா பிரயோஜனம் இல்ல. சீமானுக்கு மட்டும்தான் நாங்க வேலை செய்யணும், இல்லைன்னா நீங்க முடங்கி தான் கிடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நாங்க ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுப்போம், மக்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ஏதாவது நாங்க இனிமேல் மக்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ஒரு நல்ல ஸ்டாண்ட் நாங்க எடுப்போம், உறுதியா எடுப்போம்.
பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா இருந்துட்டீங்க, பதினஞ்சு வருஷமா கூட இருந்துட்டீங்க.
இவ்வளவு நாளா பயணிச்சிட்டீங்க.
தமிழ் தேசிய பார்வையில இருந்து உங்க சீமான் வந்து முற்றிலும் விலகிட்டதா நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல
கொள்கையை வந்து விலகிட்டாரா?
கொள்கையில இருந்து விலகிட்டாரா?
இல்ல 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 அதாவது அந்த மாயையில வச்சிருக்கு, அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
கரெக்டா?
அது மாயையில வச்சிருக்காரு.
இப்ப இவ்வளவு நாளா அந்த மாய வலை
அதாவது கொள்கையில இருந்து விலகிட்டாரா விலகிட்டாரா சொன்னீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. நாம் தமிழர் கட்சி நீங்க நாம் தமிழர் கட்சியில நீங்க மேடை மேடை பேசுறதுனால அதை தான் சொல்ல போறாங்க. நாங்க இருக்கோம்னா இப்ப நாங்க கிரவுண்ட் லெவல்ல இருந்து வேலை பாக்குற எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, கண்டிப்பா வந்து இந்த பா இந்த பாதை வந்து கரை சேராது அப்படின்னு தோணுது.
ஏன்
அதான் உண்மை. ஏன் ஆனா அதான் அதான் என்னன்னா, நீங்க கொள்கையை மாறிட்டாருன்னு கேட்டீங்களா? இன்னைக்கு நினைச்சா விஜய் சப்போர்ட் பண்ணுவாரு, நாளைக்கு திருப்பி விஜய் வந்து லாரியில அடி பிடிச்சிட்டு போப்பாரு. அப்புறம் என்ன நாளைக்கு பாக்குற ரஜினியை வந்து சாட்டை துரைமுருகன் அவர் பாதையில பாத்திருப்பீங்க, எவ்வளவு கேவலமா பேசிப்பா பேசிருப்பாங்க. இன்னைக்கு என்ன செஞ்சுருவாங்க, நாங்க நட்பு ரீதியா சந்திச்சோம்பாங்க. அப்ப நம்மள மாதிரி நாங்க கோமாளிகளா? ஏதாவது ஒரு தலைவரை நாங்க பின்பற்றி போறோம், ஒரு தலைவரை பின்பற்றி நாங்க போறோம். அப்ப அவர் தலைவர் என்ன சொல்றாரோ அதான் நாங்க நடக்க முடியும் சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? அந்த கட்டமைப்புல போகும்போது ஒரு தடவை நீ மேலே ஏறு, அடுத்த தடவை கீழே உட்காரு, இன்னொரு பக்கம் திருப்பி மேலே ஏறு, கீழே உட்காந்து மாத்தி மாத்தி என்ன சொல்லக்கூடாது. ஒரு தலைவர் அவரே ஒரு கொள்கையை நினைச்சில ஒரு ஸ்டாண்டா இல்ல.
இல்ல ரஜினிய வந்து சந்திச்சதுனாலயே ஒரு கொள்கையில இருந்து மாறிட்டாரு.
நீங்க என்னன்னா
சங்கி சங்கிக்கு டெபினிஷன் என்ன கொடுத்தாரு?
மாற்றல
சங்கிக்கு டெபினிஷன் என்ன கொடுத்தாரு?
சொல்றாரு சொல்றாரு.
அவர் யாரையா சொல்லுதாரு?
அவர் ஏன் சொல்றாரு?
அவர் யார் சொல்லுதாரு?
ரஜினி சொன்னாரா? ரஜினி வந்து சொன்னாரா? ரஜினி அவர் எதுலையுமே சொல்லல. அப்ப நீங்க வந்து கண்டிச்சீங்க.
ரஜினி வந்து
ஆ.
ஐம்பது நிர்வாகிகள் வெளியே
சங்கிங்கிறாத
இல்ல இல்ல முக்கியமான முக்கியமான விஷயம்
எவ்வளவோ இதை பேசிருக்காங்க. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காகவே நீங்க வந்து அவர்கிட்ட இருந்து முரண்படுறீங்களா?
இல்ல இல்ல
நீங்க விலகுனது வந்து இந்த ரஜினியை சந்தித்தது சந்திப்பதற்கு முன்பாகவே நடந்தது.
இல்ல
இல்ல இல்ல அன்னைக்கு நாங்க வந்து அதிருப்தியில இருந்தோம். கேளுங்க.
இவர் இந்த இவர் சொன்னதுனாலதான் நீங்க விலகுறீங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல, அப்படி
இல்ல, அதுவும் ஒரு காரணம்.
அது பிறகுதான்.
ஏங்க
இல்ல, நான் இப்பதான்
கேளுங்க, மூணு மூணு வருஷமா கேக்கட்டும் கேக்கட்டும்.
ஏன்னா கேள்வி கேட்க விடுங்க.
இல்ல மூணு வருஷம் இல்ல, கண்டிப்பா கேக்கட்டும். இல்ல இல்ல புரியணும்ல. இல்ல கண்டிப்பா நான் எங்களை மாதிரி நிறைய நிறைய பேர் உள்ள இருக்காங்க, அவங்களுக்கு புரியணும்ல. அதனாலதான் அதாவது மூணு வருஷமாவே நாங்க சில விஷயங்களை அண்ணா இதை மாத்திக்கிட்டு சசிகலா போய் ஏன் பார்த்தாரு?
இல்ல, அது ஒரு அரசியல். நீங்க
என்ன என்ன அரசியல் ரீதியா? இல்ல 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 கேளுங்க, ஏங்க, பேச விட மாட்டேங்கல நீங்க.
நார்மலாவே சந்திக்கிறதுனாலயே ஒருத்தர் வந்து கொள்கையிலிருந்து முரண்பட்டு
எங்களுக்கு எங்களுக்கு சந்திக்கிறதுல பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஏன்
ஒரே நிமிஷம். நான் சிம்பிளா ஒரு ஒரு கருத்து சொல்றேன். நான் நாங்குநேரி தொகுதி, நான் நாங்குநேரி தொகுதி. சாட்டை துரைமுருகன் வந்து தேவேந்திர குல வேளாளர்.
ஏன்னா, ஒண்ணும் இல்லைண்ணே. இல்ல, அவர் பொம்மையா இருக்காரு சொல்றீங்க. யாரு கேக்குதா? அதுக்கான காரணம் என்ன? அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுச்சு? அதை சொல்லுங்க. ஏன்னா நானும் ஒரு கேள்வி தான் கேட்டேன்.
இல்ல, இல்ல.
நீங்க திரும்ப மடை மாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
சரி,
இல்ல இங்க இங்க அண்ணா
தம்பி
இப்ப உங்க கேள்வி
அண்ணா, உங்களுக்கு இப்போ சசிகலா பார்த்தது பிரச்சனை இல்ல. அவரு ஒரு தந்தியில பாண்டேயோ யாரோ ஒருத்தங்கிட்ட பேசும்போது நான் வேணா கூட எடப்பாடியும் ஓபிஎஸ் சேர்த்து வைக்கவாமான்னு கேக்குறாரு. அது நீங்க கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, அந்த காணொலி கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. நான் வேணா ரெண்டு
தெரிவிச்சா தெரிவிச்சா தெரிவிச்சுதான் இருக்கும், தெரிவிச்சுதான் இருக்கும். ஏங்க விருதுநகர்ல விருதுநகர்ல விஜயகாந்த் நடிகர் விஜயகாந்தோடைய மகன் ஜெயிச்சிருக்கணும்னு சொல்லுவாரு. அங்க ஒரு பையன் நம்ம வேட்பாளர் போட்டிருக்கோம், அவன் டாக்டர் படிச்சுக்கிட்டு இருந்தவனை கூட்டு வந்து கௌஷிக் பாண்டியன் ஒருத்தனை கொண்டு வந்து போட்டிருக்கு. அப்ப அவங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க?
இல்ல, அதாவது
என்னையா இவன் பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம பிள்ளைய நம்ம பலி கொடுத்து நிப்பாட்டி கொண்டு வந்து வச்சிருக்கோம், படிச்சுக்கிட்டு இருந்த பையன் இன்ஜினியர் டாக்டர் படிச்சிருந்த பையன் நிப்பாட்டி வச்சிருக்கோம். இவர் அடுத்த மெடல் சொல்றாரு என் தம்பி பிரபாகரன் ஜெயிச்சிருக்கணுங்க. அப்ப ஏன் நீ ஏன் வேட்பாளர் போட்ட, ஏன் போட்டிய நீங்க அப்படின்னு? உங்க நீங்க உங்க நோக்கமே வேற. நாங்க பலிகடா ஆயிட்டு இருக்கோம். எட்டு வருஷத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கோம் இந்த கட்சிக்கு. என்ன இருக்கு? வெளியே போயான்ட்டாரு ஒரு நிமிஷத்துல. இவ்வளவுதானா உங்க மரியாதை? வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சிங்க. தோ பயிற்சி நீங்க எடுத்தீங்களா? நாங்க பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து பாடி வீக் ஆயிட்டு. என்னைக்காவது மகிழ்ச்சியா இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அவருக்கு மகிழ்ச்சி.
நீங்க அங்கீகரிக்கப்பட்ட நிச்சயமா
அங்கீகரிக்கப்பட்ட வேற ஏதாவது சொல்லுங்க, சும்மா இருங்க.
அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா அதான் அதான் சொல்றேன் இல்லையா, அந்த
இவ்வளவு கோரிக்கை வச்சு மாறி இருக்கீங்கன்னா நீங்க வந்து எதிர்பார்ப்பு.
இல்ல ஆஹ்
பத்து சதவீத வாக்கு இருக்கு இல்லையா, அந்த பத்து சதவீத வாக்கு பதினஞ்சு சதவீத வாக்கு இருக்கு இல்லையா, நீட்டுலான வாக்கு, அது வந்து இவ்வளவுதான் விஜய் வருவாரு நல்லா தெரியும்.
ஆஹ்
அடுத்த சட்டமன்ற
அனைத்து
அவர் அவர் பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு.
ஆஹ்
அவர்
உறுதியா பண்ண மாட்டோம்.
அந்த கேள்வி நான் சொல்றேன். சீமான் அழைச்சு பேசினா நாங்க போவது போற ரெண்டாவது விஷயம். நாங்க கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும். அன்னைக்கு பதினாலாம் தேதி செயலாளர் கூட்டம், அந்த கூட்டம் நடந்தது மண்டபத்துல.
ம்.
அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஓட்டு பதினாறு இன்னைக்கு என்ன எட்டு எண்பது எண்பதாயிரத்தி சில்லற ஓட்டு போய் வாங்கியிருக்கோம்.
எட்டு சதவீதம்.
இவ்வளவு ஓட்டுமே வந்து என்ன பார்த்து என்ன பாவம்னு நினைச்சு பொதுமக்களா போட்ட ஓட்டு, உங்களோட ஓட்டு இல்ல, உங்களோட உழைப்பு இல்லைன்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கு அவர் பதில் சொல்லணும்.
ம்.
இன்னொரு விஷயம், உழைக்கிற எங்களுக்கு தான் ஒவ்வொருடைய ஓட்டு எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கு தான் தெரியுதே தவிர அவருக்கு தெரியல. எங்கள்கிட்ட எந்த கருத்தும் கேட்காம கொள்ளாம நடத்துறது ரொம்ப மோசமான செயல். எங்களோட கேட்கும்போது எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும். இந்த ஓட்டு அவருக்கு கிடைச்சதா, நாங்க உழைச்சதுனால கிடைச்சதா? இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, எந்த மேடையிலுமே அவர் பேசும்போது ஒரு அநாகரிகமான வார்த்தை, அது எங்களுக்கு ரொம்ப வலிக்கக்கூடிய வார்த்தை தான். தமிழ் தேசங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் போட்டு விடுவேன். என்ன விஷயம்னா, ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்தவன், ஒரு தாய்மார்களை பார் குடிச்சவன் தமிழ் தேசியத்தை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டான்னு சொல்றான் சொல்றாப்ல.
ம். ம்.
அந்த வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டுருவேன். என் அண்ணன் இன்னொரு கட்சியில இருப்பான், என் சொந்தக்காரன் இன்னொரு கட்சியில இருப்பான், அவனை தேவையில்லை பண்ணலாம், தேவையில்லை பண்ணலாம்.
ம். ம். ம்.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகள் தான் எங்களுக்கு சூடான ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு கொடுக்குது.
இல்ல இல்ல
சீமான் சமீபகாலமா தான் பேசுறா இல்ல முன்னாடி?
சமீப காலம் இல்ல, சில மேடைகள்ல பேசிட்டு இருக்காங்க, இப்ப அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ச- ச-
இல்ல, இவ்வளவு அநாகரிகமா பேசி மத்த நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க?
அன்னைக்கு
இவ்வளவு அநாகரிகமா பேசி மத்த நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க?
அத மக்களை புரிஞ்சு, மக்கள் வந்து இன்னும் புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கிற கஷ்டப்படுற எங்களுக்கு தான் அது தெரியும். அதாவது பதவிகளை வாங்கிட்டு பட்டத்தை வாங்கிட்டு ஜோராயத்தை வாங்கி இருக்கிறாங்க அடுத்தவங்க கைப்புள்ளியாட்டு. இன்னைக்கு இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல யார் யார் எந்தெந்த ஸ்டெப்ல இருக்காங்கிறத நாங்க ஒரு இதுல வச்சிருக்கோம், கணக்கு வச்சிருக்கோம். அதனாலதான் இந்த கொள்கைக்கும் இவங்களோட நடவடிக்கைக்கும் பிடிக்காம தான் நாங்க வெளியே வரோம் இந்த கட்சி விட்டு. முதல்ல அதே போல
கட்சியில நிறைய வெளியே வாய்ப்பு இருக்கா?
இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, அமைதியா இருக்காங்க.
சிந்திக்க தெரிஞ்சவங்க, உழைக்கிறவங்க, சிந்திக்க தெரிஞ்சவங்க, தமிழ் தேசம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இவரு கொள்கை கொள்கையில இருந்து வெளியே வருவாங்க. ஏன்னா இவர் கொண்ட கொள்கை கொள்கை அல்ல, அடுத்தவனுக்கு வேலை செய்யற ஒரு ஏஜென்ட். இதை நாங்க கண்ணால பார்த்துட்டோம், உழைச்சி கூட இருந்து பார்த்துட்டோம். நாங்க இவ்வளவு உழைச்சி எவ்வளவோ உழைச்சி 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 நாங்க மேல வர முடியல. அப்ப எங்க தலைவன் சரியில்லைன்னு தானே அர்த்தம், அவருடைய வழிநடத்தல் சரியில்லைன்னு தானே அர்த்தம். மேடைக்கு மேடை கணக்கு பேசினா மட்டும் போதும் தான். என்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரை குறைச்சி சொல்லி பேசுறானோ அவன் முன்னேற முடியாது. மேடைக்கு மேடை என் அண்ணன்றா அடுத்த மேடையில் அவனுக்கு தப்பா பேசுறான்.
இல்ல, மேல வரணும்ல நீங்க நீங்க தனிப்பட்ட முறையில வரல நினைக்கலாம், கட்சி வளரல.
கட்சி வளர்றங்க.
கட்சி வளரல, கட்சி வளரல.
என்னங்க நீங்க?
நான் வளர்ந்துங்க என்ன சார்
ஏன் யார் யா?
முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். முப்பது லட்சம் பேர் மேல வரணும்னு தான் நினைக்கிறேன். முப்பது லட்சம் மூவாயிரம் ஆகும்.
வளர்ச்சி இருக்கலாம்.
என்ன வளர்ச்சி?
இல்ல, வாக்கா மாறாதுல தலைவா,
புரியாதா?
இன்னும் இன்னும் வராது.
மாறாது,
அதான் இந்த
மாறாது.
வாக்கா மாறாது.
வளர்ச்சி வந்துல இது வரைக்கும். இந்த மேடைக்கு பிறகு அந்த வளர்ச்சி வருதான்னு பார்க்கணும்.
ஒரு ஒரு வாக்குச்சாவடி ஒரு வாக்குச்சாவடியில கூட நீங்க என்ன செய்ய முடியாது. பூத்த பூத் கமிட்டியா மெம்பர் நீங்க போட முடியாது. இப்ப எல்லா பொறுப்பாளரும் அவங்க எங்களுக்கு தான் தெரியும். அந்த.